அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி இன்று இந்தியா பயணம். சட்டத்தரணிகளின் புறக்கணிப்பால் நீதிமன்ற செயற்பாடுகள் முற்றுமுழுதாக ஸ்தம்பிதம். சஜித் பங்கேற்ற கூட்டத்தில் கடும் தர்க்கம், பெருமுறுக்கல், ஜேவிபியினர் குழப்பியதாக குற்றச்சாட்டு. பாதாள குழுக்களின் உதவியுடன் நாட்டை ஆள சூழ்ச்சி. ஊடகவியலாளருக்கும் உயிர் அச்சுறுத்தல் வரலாம், சாகர காரியவசம் எச்சரிக்கிறார். துப்பாக்கிச் சூடுகளால் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தில்லை. IMF பணிப்பாளர் இலங்கை வந்தடைந்தார். சட்டத்தரணி தம்பதி படுகொலை, சகோதரர்கள் இருவர் கைது. இனி விரிவான செய்திகள். இன்று ஜனாதிபதி இந்தியா பயணம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்புக்கு இணங்க AI 2026 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று செவ்வாய்க்கிழமை மாலை இந்தியாவுக்கு விஜயம் செய்கிறார். செயற்கை நுண்ணறிவை AI மனித குலத்தின் நன்மைக்காக பொறுப்புடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 19ஆம் திகதி உரையாற்ற உள்ளார். சட்டத்தரணிகளின் புறக்கணிப்பால் நீதிமன்ற செயற்பாடுகள் முற்றுமுழுதாக ஸ்தம்பிதம். கொழும்பில் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தினை கண்டித்தும் படுகொலை செய்த கொலையாளிகளை கைது செய்து சட்டத்தினை நிலைநாட்டுமாறு கோரியும் நாடு முழுவதிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணித்து சட்டத்தரணிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். தலங்கம அங்குராகுட பகுதியில் சட்டத்தரணி மல்லவராட்சி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதாக சட்டத்தரணிகளின் சங்கத்தினர் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தனர். சஜித் பிரேமதாச பங்கேற்ற கூட்டத்தில் கடும் தர்க்கம், பெரும் முறுக்கல், ஜேவிபியினர் குழப்பியதாக குற்றச்சாட்டு. சூரியவெவ அந்தரவெல பிரதேசத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விவசாய பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்கேற்ற கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே பெரும் முறுக்கல் நிலை ஏற்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச தலைவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் இந்த கூட்டத்தில் ஒருவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது மற்றொருவர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஏற்பாட்டாளர்கள் அனைவரையும் அவருடன் வந்தவர்களையும் கூட்ட இடத்திலிருந்து வெளியேற்றுள்ளனர். இதன்போது கடும் வாக்குவாதம் இடம்பெற்று பெரும் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. பின்னர் சூரியவெவ போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் குழப்பமாக நடந்து கொண்டார் என்ற குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்தனர். நிலைமை வழமைக்கு திரும்பிய பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூட்டத்தில் உரையாற்றினார். பாதாள குழுக்களின் உதவியுடன் நாட்டை ஆளச் சூழ்ச்சி, வன்முறைகளின் பின்னணியில் அரசு, ஊடகவியலாளருக்கும் உயிர் அச்சுறுத்தல் வரலாம், மொட்டின் சாகர காரியவசம் எச்சரிக்கிறார்.
அரசாங்கம் நாட்டின் தேசிய பாதுகாப்பை ஒருபுறம் பலவீனப்படுத்திக் கொண்டு மறுபுறத்தால் புத்த சாசனத்துக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றது. விமர்சனங்கள் மற்றும் குறைகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது என்பதனாலே விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கொலை சம்பவங்கள் நடந்தால் உயிரிழந்தவர்கள் மீது ஏதாவது முத்திரை குத்தி போலீசார் தப்பித்துக் கொள்கின்றனர். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் கற்பிப்போம் என்ற ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் விசாரணைக்கு முன்னரே இறந்தவர்கள் மீது முத்திரை குத்தி தப்பித்துக் கொள்கின்றனர். சிறைக்குள் இருந்து கொண்டே பாதாள குழு தலைவர்கள் நாட்டில் குற்ற செயல்களை வழிநடத்துகின்றனர். விலகிவிடுங்கள் என்று கூறினாலும் போதைப்பொருள் இல்லாமல் இல்லையா? எங்கே யாராவது ஹெரோயின் தட்டுப்பாடு இருக்கின்றதா? எங்கேயாவது பாதாள குழுவினர் இல்லையா? பாதாள குழுவை இல்லாமல் செய்வதாகவும் போதைப் பொருளை இல்லாமல் செய்வதாகவும் கூறியே ஆட்சிக்கு வந்தனர். அப்போது போன்றே இப்போதும் கூறுகின்றனர். ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். துப்பாக்கிச் சூட்டுகளால் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தில்லை, சரத் பொன்சேகா கூறுகிறார். நாட்டில் ஓரிரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் நிலைமையை புரிந்து கொண்டு அதை நிர்வகிக்கும் திறன் கொண்டது எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அண்மை காலமாக பல்வேறு குழுக்கள் அமைதியின்மையை உருவாக்குவதற்கும் இனவாத பதற்றங்களை தூண்டுவதற்கும் பல்வேறு வகையான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. இருப்பினும் ஆயுதப்படைகள் தங்கள் கடமைகளை உரிய முறையில் முன்னெடுப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். IMF பணிப்பாளர் இலங்கை வந்தடைந்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் IMF முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நேற்று திங்கட்கிழமை மாலை இலங்கை வந்தடைந்தார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக வருகை தந்த அவர் நாளை புதன்கிழமை வரை நாட்டில் தங்கியிருப்பார். இந்த விஜயத்தின் போது கிறிஸ்டலீனா அரசாங்க அதிகாரிகள் மற்றும் முக்கிய தரப்பினரை சந்திக்க உள்ளதுடன் டித்வா புயலினால் நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நேரடியாக அவதானிக்க உள்ளார். அத்துடன் நாட்டை வளமைக்கு கொண்டு வரும் பணிகளுக்கு ஆதரவளிக்கக்கூடிய வழிகள் மற்றும் நாட்டின் பிரஜைகளுக்கு மிகவும் வலுவான எதிர்காலத்தை கட்டி எழுப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் எவ்வாறு பங்களிக்க முடியும் என்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளது. சட்டத்தரணி தம்பதி படுகொலை, சகோதரர்கள் இருவர் கைது. அக்குரோகொட பகுதியில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு உதவிமை மற்றும் உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சகோதரர்கள் இருவரை கைதாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இவர்கள் கொட்டாவையில் வைத்து மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் கார் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 20 மற்றும் 24 வயதுடைய சகோதரர்கள் என தெரிய வந்துள்ளது. நாட்டையே உலுக்கிய இந்த இரட்டை கொலை தொடர்பில் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தி அறிக்கையின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.